தேனி இன்டர்நேஷனல் ஹோட்டலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் 24வது அகில இந்திய மாநாடு முடிவுகள் மற்றும் மாவட்ட பேரவை கூட்டம் 27ஆம் தேதி பகல் 12:30 மணி அளவில் தொடங்கி மாலை 4 மணி வரை நடைபெற்றது. தேனியில் உள்ள இன்டர்நேஷனல் ஹோட்டல் கூட்ட அரங்கில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் 24வது அகில இந்திய மாநாட்டில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்தும் மாவட்ட பேரவை கூட்டமும் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் தலைமை வகிக்க மாநில செயற்குழு உறுப்பினர் கண்ணன் அகில இந்திய மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் குறித்து விளக்கி பேசினார். திண்டுக்கல் சட்டமன்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மத்திய குழு உறுப்பினருமான பாலபாரதி கட்சியின் ஸ்தாபன நிகழ்வு குறித்து எடுத்துரைத்தார். இந்த கூட்டத்தில் மாவட்ட குழு உறுப்பினர்கள், இடைக்குழு உறுப்பினர்கள், பிராக்சன் சப் கமிட்டி உறுப்பினர்கள் மற்றும் மத்திய தர அரங்க உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் தீக்கதிர் நாளிதழ் சந்தா வழங்கும் விழா மேலாளர் ராஜ்மோகன் முன்னிலையில் நடைபெற்றது.